ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். என்ன எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த பதிவு எதிர்வரும் ஆவணி ஒன்றாம் தேதி வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அது என்ன விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது? அதாவது சூரியன் ராசி மண்டலத்தில் ஸ்திர ராசிகளில் அடியெடுத்து வைக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது சரராசியிலிருந்து ஸ்திர ராசிக்கு போகக்கூடிய நேரம் அப்படின்றது எந்தெந்த மாதம் வரும் அப்படின்னா, வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி, ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி, கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி, மாசி மாதம் ஒன்றாம் தேதி. இந்த நான்கு மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ரிஷபம். ரிஷபத்தில் வந்து சூரியன் உள்ள நுழையக்கூடிய முதல் தேதி அப்படின்றதும், அதாவது மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகக்கூடிய முதல் தேதியிலும், கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போகக்கூடிய முதல் தேதியும், துலா ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு போகக்கூடிய முதல் தேதியும், மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சூரியன் போகக்கூடிய முதல் தேதியும் அப்படின்றது அந்த நான்கு ஸ்திர ராசிகளுக்குள் சூரியன் நுழையக்கூடிய முதல் தேதி அப்படின்றது வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸ்திரமான ஒரு எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டது அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு ஏதோ ஒரு சங்கல்பம் வைக்கிறோம், அல்லது பல நாளாக இருக்கக்கூடிய தொல்லைகள், கஷ்டங்கள், வருமானமின்மை, தொழிலில் வந்து நஷ்டமாகிறது, மீனாக கடனில் இருக்கேன் சார், என்னால் வந்து இந்த கடனை வந்து எப்போ நான் நிவர்த்தி பண்ணி நான் வெளியே வர முடியும், அதேமாரி வெகு காலமாக பலருக்கு பல பலவாறான ஒரு சங்கடங்களான பிரச்சனைகளெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, அந்த நோய் வந்து ரெகுலராக இருந்துகிட்டே இருக்கிறது, அதுக்கு மருந்து சாப்பிட்டாலே தீராமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது மாதிரி வாழ்க்கையின் கஷ்டங்களான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு, சந்திக்கக்கூடிய நேரங்களை மிக கடுமையாக கடக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு அருமையான வாழ்வியலில் அவங்க அவங்க பக்தி மார்க்கத்தோடு தன்னை இணைத்து அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் கோயிலுக்கு போயிட்டு அவங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா இது ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது எப்போ எப்போ வருது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ரிஷபத்தில் சூரியன் நுழையக்கூடிய முதல் நாள், சிம்மத்தில் சூரியன் நுழையக்கூடிய முதல் நாள், விருச்சகத்தில் சூரியன் நுழையக்கூடிய முதல் நாள், கும்பத்தில் சூரியன் நுழையக்கூடிய முதல் நாள். அதாவது வந்து வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம். இதில் முதல் தேதி வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது வரும். இது எந்த நேரம் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? பொதுவாக பிரதோஷம் அப்படின்னா எந்தெந்த பிரதோஷம், அதாவது வந்து வளர்பிறையில் ஒரு பிரதோஷம், தேய்பிறையில் ஒரு பிரதோஷம் வருது. அந்த பிரதோஷத்துக்கு வந்து நாலு டு அஞ்சு, அஞ்சு டு ஆறு இந்த நேரங்களில் வந்து சிவன் கோவிலில் பூஜைகள் நடக்கும். அதில் மகா பிரதோஷம் அப்படின்றது வந்து சனி பிரதோஷம் அப்படின்றதுல வந்து பல வகைகளில் வந்து அந்த பிரதோஷங்கள் எல்லாம் வருது. அது மாதிரி இந்த விஷ்ணு புண்ணிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு எந்த நேரம் உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வரக்கூடிய ஆவணி ஒன்றாம் தேதி அப்படின்றது வந்து தமிழ் வருடத்திற்கு குரோதி வருடம். குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வருது. அன்றைக்கே பிரதோஷம் வருது. இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு நாளாக வரக்கூடிய ஆவணி மாதம் பிறப்பு நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது சனிக்கிழமை வருது. அந்த சனிக்கிழமை மதியமே வந்து பிரதோஷம் இருக்குது. அந்த சனிக்கிழமை மதியம் பிரதோஷத்திற்கு பின்னால் வரக்கூடிய இரவு இரவு நேரம் அப்படின்றது வந்து சூரியன் அப்படியே மெதுவாக மகம் நட்சத்திரத்துக்குள்ள நுழையக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுமார் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே, ரெண்டு மணிலேருந்து மூணு மணிக்கு மேலே, மூணு மணிலேருந்து காலையில் கிட்டத்தட்ட ஒரு எட்டரைலேருந்து பத்தரை மணி வரைக்கும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் போயிட்டு உங்களுடைய சங்கல்பத்தையோ உங்களுடைய வேண்டுதலை வந்து மனமுருகி ஒரு விஷ்ணு ஆலயத்தில், அதாவது பெருமாள் கோயிலில், சனிக்கிழமைங்கிறது வந்து பெருமாள் கோயிலுக்கு உகந்த நாள் தான். சனிக்கிழமையில் வந்து பெருமாள் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், அதே மாதிரி பெருமாளின் அவதாரமான தசாவதாரங்களில் வரக்கூடிய நரசிம்மர் கோவில், அதாவது லட்சுமி நரசிம்மர், நாராயணன் கோவில், இது மாதிரி எல்லாம் இந்த கோவில்களில் வந்து சனிக்கிழமை அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வழிபாட்டு நாளாகும் பெருமாள் கோயிலுக்கு. ஆனால் இந்த சனிக்கிழமை நைட்டில் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே பத்து மணி வரைக்கும், அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பத்து மணி வரைக்கும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது இருக்குது. உங்களுடைய சங்கல்பம் என்னவோ, பலவாறான குறைகள் இருக்கலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குறை இருக்கும். வெளியே சொல்லக்கூடிய ஒரு குறைகள் இருக்கும், அல்லது வெளியே சொல்ல முடியாத ஒரு குறைகள் இருக்கும். இதை எல்லாமே நிவர்த்திக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கும் சக்கரமும் ஏந்தியவனாக இருக்க வேண்டும். பெருமாள் சங்கு சக்கரம் ஏந்திய பெருமாள் கோவிலாக பார்த்து நீங்கள் அந்த கோவிலில் உங்களுடைய சங்கல்பத்தை நீங்கள் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தீராத கவலைகள் எல்லாமே தீர்ந்து அழகான முறையில் உங்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்றது வந்து முன்னேற்றமான படிநிலைகள் உயரக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து முக்கியமாக இருக்கக்கூடியது செல்வச் செழிப்பு அதிகமாக வரும். இதில் வந்து நமக்கு கஷ்டங்கள் தீர்றதுக்கு முக்கியமானது இப்போது பணம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம்.
பணத்துக்கு மேலே பெரிய விஷயங்களெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அந்த பெரிய விஷயங்களெல்லாம் வாங்கணும் அப்படின்னாலும் பணம் தான் தேவைப்படுது இல்லையா? அப்போ அந்த செல்வ பெருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது, அதே மாதிரி வந்து தன தானியங்கள் பெருக்கமாகிறது அப்படின்றதும், நில புலன்கள் பெருக்கமாகிறது அப்படின்றது வந்தும், அதே மாதிரி வந்து ஆபரணங்கள் பெருக்கமாகிறது அப்படின்றத வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ்ணுவிற்கே உரித்தான அந்த ஸ்திரராசிகளுக்குள் சூரியன் பிரவேசிக்கக்கூடிய முதல் நாளன்று விஷ்ணு கோவிலில், பெருமாள் கோவிலில், பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாள் எப்படி இருக்கணும்னா முடிஞ்ச வரைக்கும் சங்கும் சக்கரமும் ஏந்தியவனாக இருக்கக்கூடிய பெருமாள் இருந்தார் அப்படின்னா இன்னும் ரொம்ப பெட்டராக இருக்கும். அந்த கோவிலில் நைட்டு ரெண்டு மணிக்கு மேலே போய், ஏன் சார் நைட்டில் எல்லாம் வந்து கோவில் திறந்துருக்குமா திறந்துருக்காங்க? கண்டிப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் கோவில்கள் திறந்திருக்கும். அப்படி திறக்கலை, இல்லை எங்களால் வந்து ரெண்டு மணிக்கு மேலே வந்து கோவில் வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, அல்லது எங்களால் போக முடியாது அப்படின்னு சொன்னால் காலை நேரமே சூரியன் உதிப்பதற்கு முன்னால் அந்த பிரம்ம முகூர்த்தம் அல்லது பிரம்ம முகூர்த்தத்திற்கு பிறகு வரக்கூடிய அந்த சூரியன் உதிப்பதற்கு முன்னால் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல கஷ்டங்களும் நீங்கி நன்மைகளை உருவாக்கக்கூடிய நாள். அந்த நாளில் நீங்கள் வந்து சங்கல்பம் வச்சு ஒரு வழிபாட்டை வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். இது வந்து வருஷத்தில் வந்து நாலு நாள் வரும். இது வந்து இந்த வருடத்தின் குரோதி ஆண்டின் இரண்டாவது விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றதால நீங்கள் போய் தவறாமல் விஷ்ணு கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அது லட்சுமி நரசிம்மராகவும் இருக்கலாம், அதேமாதிரி விஷ்ணு கோயிலாக இருக்கலாம். பெருமாள் கோவிலில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த சங்கு சக்கரம் ஏந்தியவராக இருந்தால் மிக நன்றாக இருக்கும். போய் கும்பிட்டு வாங்க, நல்லாயிருக்கும்.